அட தம்பி எப்போ கண்ணாளம்?
ஊர் இருக்குது, உறவு இருக்குது, மறக்க முடியுமா? ஏய், ஊர் இருக்குது, உறவு இருக்குது, மறக்க முடியுமா? நம்ம இரு ஊரு கூட இருப்போம், மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
கரும்பு வெட்டுற கண்ணாத்தாளுக்கு கண்ணாளம், அட தம்பி கண்ணாளம். களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம்?
ஊர் இருக்குது, உறவு இருக்குது, மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? சண்முகம் பையன் இருப்பான், மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
கரும்பு வெட்டுற கண்ணாத்தாளுக்கு கண்ணாளம், அட தம்பி கண்ணாளம். களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம்? கரும்பு வெட்டுற கண்ணாத்தாளுக்கு கண்ணாளம், அட தம்பி கண்ணாளம்.
அம்மா களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம்?
கரும்பு வெட்டுற கண்ணாத்தாளுக்கு
மறக்க முடியுமா? அம்மா மறக்க முடியுமா? சண்முகம் மகன் இருப்பான், மறக்க முடியுமா? ஏய், மறக்க முடியுமா? ஏய், மறக்க முடியுமா? ஏய், மறக்க முடியுமா? ஏய், மறக்க முடியுமா?
தம்பி கண்ணாளம், களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம், எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம், அட தம்பி எப்போ கண்ணாளம்?
காரணம்பேட்டை மச்சானுக்கு வேடப்பட்டியில் இருக்கக்கூடிய
வா வா, ஒரு முத்தம் கொடுக்குறேன்.
வேடப்பட்டியில் இருக்கக்கூடிய பேரமார்கள் மேலதான் அக்கறை, பேத்திமார்கள் மேல அக்கறை இல்லையா? என் பேத்திகளுக்கெல்லாம் கல்யாணம் வேண்டாமா என்ன? ஏன் மச்சான் இப்படி இருக்கீங்க?
ஐயோ, இவனை மறக்க முடியல.
வணக்கம். எனது பெயர் ஆதி தக்ஷணா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பெண்குள் வாலறிவான் நற்றார் தொழாரெனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் இளமிசை நீண்டும் வாழ்வார். சங்கமம் நன்றி.
சிறப்பான திருக்குறளை உச்சரித்த செல்வி ஆதி தட்சணா பாபுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக
சங்கமம் வணக்கம். என் பெயர் தியாஸ்ரீ ஆனந்த்குமார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பிறிதோம்பி காக்க ஒழுக்கம் தெரிதோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்து பெறமாய் விடும். மறப்பினும் ஒத்துக் கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். நன்றி.
அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். நான் இதன்யா ஆனந்தகுமார். திருக்குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிவார் மாட்டு. வேண்டுதல் வேண்டாமை இலநெடில் செய்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிவார் மாட்டு. நன்றி.
அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஊக்கம் உடைமை ஆக்கத்துக்கு அழகு. என்றும் எழுத்தும் கண் என தகும். கைப்பொருள் தண்ணீர் மெய்ப்பொருள் கல்வி. தீரா கோபம் போராய் முடியும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நுண்ணிய கருமம் எண்ணின் துணி. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். மருந்தே ஆயிடும் விருந்தோடு உண். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நன்றி.
அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். எனது பெயர் பி ஜோகிதாஸ்ரீ. தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அனைவருக்கும் சங்கமம் நன்றி.
ரெடிமா?
அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். என் பெயர் நிரஞ்சன் கருணாகரன். நான் பாரதியார் பாடல் பாடப்போகிறேன். இங்கே பாரு பாரதி, இனிய தமிழ் பாரதி, முறுக்கு மீசை பாரதி, கருத்து கோட்டை பாரதி, சாந்த மொழி பாரதி. பாரதி பாட்டுகள் பாடுவோமே, பாரத போட்டு வாழ்வோமே. அனைவருக்கும் சங்கமம் நன்றி. என்னுடைய பெயர் சங்கமம் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிறது ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. உயிர் வருக்கம். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் என் எழுத்து இகழில் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கம் சுருக்கேல். உயிர்மை வருக்கம். கன்றொன்று சொல்லு போல் வளை சனி நீராடு நயம்பட உரை இடம்பட இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயசேல் மண் பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செய்யேல் அரவ மாட்டு இலவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செய்யேல் இளமையில் கள் அரணை மறவேல் அனந்தல் ஆடு. ககர வருக்கம் கடிவது மற காப்பது விரடம் கிழமைப்படவாள் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பு கோதாட்டு ஒழி கௌவை அகற்று சகர வருக்கம் சக்கர நீரினில் சான்றோர் இனத்து இரு. சித்திரம் பேசு சீர்மை மறவே சுளிக்கச் சொல்லு சூது விரும்பு செய்வன திருந்தச் செய் சேரிடம் அறிந்து செய் சொற்சோறு படேல் சோம்பித் திரியேல் தகர வருக்கம் தக்கோனெனத் திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்துக்கு இடம் கொடு தூக்கி விடச் செய் தெய்வம் இகழேல் தேசத்தோடு தயல் மறவேல் தோற்பன தொடரேல் நகர வருக்கம் நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பன செய் நிலையில் பிரியேல் நீர் விளையாடு நுண்மை சங்கமம். நன்றி.